தங்களது கட்சிகளும் நமது கட்சியும் இணைந்து ஒன்றாக போட்டியிடுவது போல போட்டியிட்டது போல நான் போய் சித்தார்த்தனை இருபத்தோராந்து சந்தித்த போது அல்லது சுரேச சந்தித்த போடுது இப்படி ஒரு முயற்சி நாங்கள் எடுக்கிறோம் சொல்ல அதைத்தான் நான் ஏமாற்றப்பட்டு சொன்னேன்னு தவிர எனக்கு சென்று சில அணுகுமுறை மாற்றங்கள் இருக்குது அணுகுமுறைகள் இருக்குது நான் இங்கே ஒரு வலையில் அபாவிதனமாக நடந்திருக்கிறேன்னு எனக்கு தெரியா தெரியும் எல்லா செயல்பாடுகளும் எங்களுடைய தலைமை என்று சொல்லக்கூடிய வேளட்டு பேருக்கு நான் எல்லாமே பகிர்ந்து தான் வந்தேன் நாங்கள் சேர்ந்துட்டேன் நீ வா என்று சொல்கிறது என்ன என்ன அதில் என்ன அர்த்தம் அது சொல்லுமா நாங்கள் சேர்ந்துட்டேன் இது முன்னே கேராக ரிப்ளை வேணும் மத்திய கூட கேட்டுடு வா நீங்கள் எம்பிபி பயந்தோ இப்படி கூட்டு போறீங்க முதலாவது சொல்கிறேன் தேசிய தலைவர் என்ற கொள்கையோட இன்றைக்கு நிற்கிறேன் நான் எனக்கு பயன் கிடையாது இந்த கட்சிக்கும் பயன் கிடையாது உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அறிவித்தல் நேற்றைய தினம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது மிக குறுகிய காலத்தில் அதாவது பதினேழாம் தேதி துவக்கம் எழுபதாம் தேதி வரையிலே வேட்பு மறுத்தல் தாக்கல் செயல்படலாம் இருக்கிறது அது முதலாவது ஒரு செய்தி எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் ஏற்கனவே நாங்கள் கலந்துரையாடின் அடிப்படையில் துரிதமாக அவர்களுடைய செயல்பாடுகளை செய்து உரிய நேரத்தில் உரிய ஆவணங்கள் தயாராக வேண்டும் ஒரு கோரிக்கையை விடுவது அது நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் தமிழரசு கட்சியோடு சேர்ந்து நாலு பிளாட் எலோ இபிஆர்எல்எஃப் அமைப்புக்கள் ஒரு கூட்டு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையிலே உள்ளூராட்சி மன்றங்களை கூட்டமைப்பாக சந்தித்து வந்திருக்கிறோம் பின்னர் அதே போல இனிமேலும் அவ்வாறு செயற்பட முடிய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நான் மூன்று கட்சிகளுக்கும் எழுத்து மூலம் கட்சி தலைவர்களுக்கும் எழுதியிருந்தேன் அதில் இப்பொழுது திரு சித்தார்த்தன் அவர்கள் ஒரு பதில் அனுப்பியிருக்கிறார்கள் இனியவருடைய பதில்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன அதன் பின்னாலே ஒரு முடிவுக்கு வரலாம் நான் என்னை பொறுத்தவரையில் மத்திய செயற்குழுவிலே நாங்கள் கலந்துரையாதன் அடிப்படையில் தான் என்னுடைய அந்த முயற்சி எடுக்கப்பட்டது அதாவது மூன்று கட்சிகளுக்கு மட்டும் அதாவது கூட்டாக செயல்பட்ட மூன்று கட்சிகளை உணைத்து கொண்டு இந்த உள்ளூராட்சி தேர்தலை அவ்வாறு சந்திக்கலாம் என்று பேசி ஒரு ஒற்றுமை இணைப்புக்கு செல்லலாம் என்ற நல்லெண்ண தோன்று அந்த முயற்சி எடுக்கப்பட்டது குறிப்பாக திரு சுரேத் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் என்னை பதிமூன்றாம் தேதி செப்டர் மாதம் பதிமூன்றாம் தேதி சந்தித்திருந்தார் இது பற்றி பேசினார் ஒற்றுமை பற்றி என்னோடு பேசினார் அதைத் தொடர்ந்து நான் பதினஞ்சாம் தேதி சித்தார்த்தன் அவர்களை சந்தித்து பேசினேன் பின்னர் அதை ரெண்டு பேரோடு கலைத்ததன் தொடர்பில் இருபத்தொராந்தேதி சுரேஷ் பிரேமச்சந்திரன் சித்தார்த்தன் பயங்கர நேசன் புறம்பாக ஒருபடி இருபத்தொராந்தேதி இது சம்பந்தமாக நான் பேசி திரு டெலோ தலைவர் செல்வம் அடைக்கல பொறுத்தவரையில் அவர்கள் மன்னாரில் இருக்கிறதுக்கு அவருடைய நான் இருபத்தி மூன்றாம் தேதியில் ஞாயிற்றுக்கிழமை சந்திப்பதற்கான ஏற்பாடும் அவருடைய உடன்பாட்டையும் இருந்தேன் அது அந்த வகையிலே நான் இருபத்தொராந்தாம் திரு சுரேஷ் பிரமச்சந்திரனையும் சித்தார்த்தன் அவர்களையும் ரெண்டாவது முறை சந்தித்திருக்கிறேன் அப்பொழுது நான் ஏற்கனவே பேசியபடி நாங்கள் ஒரு விளக்கப்பாட்டுக்கு அதாவது அந்த கடிதத்தில் மிக முக்கியமாக நடைபெற உள்ள உணராட்சி தேர்தல் தொடர்பாக தங்கள் மூரிலும் கலந்து ஆடியது தொடர்பாக அப்போ ஏற்கனவே நாங்கள் இந்த கடிதம் பொழுது இக்கலந்துரையாடல் ஏற்கனவே நான் முதலாம் இந்த கடிதம் எழுதினேன் மார்ச் மாதம் முதலாந்தேதி கலந்துரையாடல் ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தங்களது கட்சிகளும் நமது கட்சியும் இணைந்து ஒன்றாக போட்டியிடுவது போல போட்டியிட்டது போல இந்த தேர்தலில் சில இடங்களில் ஆவது சில இடங்களில் ஆவது ஒன்றாக போட்டியிடுவது பற்றி ஆராய்வதற்கே ஆனது இது சம்பந்தமாக கலந்துரையாடலில் ரெண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபதாம் தேதி திரு செல்வம் நிர்ணயித்திருந்தோம் ேதி பின்னர் நாலு மணிக்கு நான் மன்னாரில் போய் அவரை சந்தித்து அந்த ஏற்பாடு செய்திருந்தேன் எனினும் அந்த முயற்சி இடம்பெற்று கொண்டிருந்த போது தாங்கள் எமது கட்சியை தவிர்த்து வேறு ஒரு கூட்டணியை இருபத்தி மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்றாம் உருவாக்கியமை ஏமாற்றம் அளிப்பதாகவும் கவலை அளிப்பதாகவும் அமைந்தது எதுக்கு ஏமாற்றம் அடைந்தது நாங்கள் அவர்களோடு பேசினது ஒன்றாக கூட்டமைப்பாக பேச உண்மை தான் நீங்கள் கேட்கலாம் அப்போ அதுக்கு பிறகு எங்களுக்கு அறிவித்தல் இல்லை அப்போ எங்களை தவிர்த்து இன்னொரு கூட்டணியை நீங்கள் அதுதானே மாற்ற முடியும் இது நமக்கு தனித்து போடி போட்டியிடும் சூழலை உருவாக்கியது இயல்பானதுன்னு தவிர்க்க முடியும் அப்போ இது நீங்கள் எங்களை அரைச்ச முடியாது இப்படி தான் அழுதந்தான் ஆனால் திரு சித்தார்த்தன் அவர்கள் எங்களுக்கு எழுதின ஒரு கடிதத்தில் அந்த கடிதத்தில் எதிர்வரும் உள்ளாட்சி தேர்தல் இணைந்து செயற்படுவதற்கான உங்கள் விருப்பத்தை தெரியப்படுத்தி நீங்கள் அனுப்பி வைத்த கடிதம் கிடைக்கப்பட்டது இனநலன் குறித்து எங்கள் மத்தியில் கட்டியளிப்பட வேண்டிய ஒற்றுமை பற்றி கடிதத்தில் நீங்கள் தெரிவித்த விடயங்கள் எக்காலத்தில் நாங்கள் மாறுபட்ட கருத்தை கொண்டிருக்கிறோம் அல்ல ஓகே உள்ளூராட்சி தேர்தலில் சில இடங்களிலாவது ஒன்றாக போட்டியிடுவது பற்றி ஆராய விரும்பும் நீங்கள் தற்போது நாம் அமைத்துள்ள கூட்டணி உங்களுக்கு மாற்றத்தை கவலையும் அளிப்பதாகவும் உங்கள் கட்சிக்கு தனித்து போட்டியிடும் அவளை உருவாக்கியும் இந்த இடத்துல இந்த இந்த கடிதத்தில் நான் வாசித்தபடி உங்களோட கூட்டணி உருவாக்கத்தை பற்றி நான் கவலை இல்லையே அவர் கூட்டணி அமைக்கிறது அவன் உறுத்து தானே அவன் செய்யலாம் அரைய கூட்டிடலாம் அவரையும் சேர்க்கலாம் தானே நான் அப்படி எழுதவில்லை இந்த கடிதத்தில் அப்படி இருந்தால் சொல்லுவோம் முதலே அந்த ஊடகத்தை நான் தெளிவுபடுத்தணும் அப்படி நான் எழுதவில்லையே நான் சொன்ன அந்த முயற்சி இடம்பெற்று கொண்டிருக்கும் போதும் அதில் இருபத்தி மூன்றாம் தேதி நான் மா மன்னாரில் போய் செல்லும் இடத்துல நான் சந்திக்கிறேன் அதே சமயத்தில் எங்கேயா நான் போய் சித்தார்த்தனை இருபத்தொராந்தேதி சந்தித்த போனது அல்லது சுரேச சந்தித்த போனது இப்படி ஒரு முயற்சி நாங்கள் எடுக்கிறோம் சொல்லில்லை அதைத்தான் நான் மாற்றம் கொண்டு சொன்னேன் தவிர மற்றபடி நான் சொல்லலை அப்போ இதில் வந்து இங்கே தவறு நடக்கிறது என்றால் நாங்கள் அவர்கள் கூட்டணி அமைத்ததை பற்றி நான் குறை சொல்லேன் அது அது அவருடைய உரிமை அவை வைக்கலாம் போல ஆனபடியால் இதில் இருந்து ஒன்று விளங்குது கூட்டணி அமைக்கிறது அப்போ நான் அப்படி சொல்லலையே இப்போ அப்படி ஒரு நிலை இருந்தால் முதலாவது உங்களை அது கேள்வியை கேட்கலாம் நான் சொல்கிறது பிள்ளை நான் ரெண்டு ஆவணத்திலையும் வச்சுருக்கேன் இது இருக்குது அது ஏற்ற கடையில் இருக்குது மெயிலில் வந்தது உங்களுக்கு எல்லாருக்கும் மெயிலில் வந்திருக்கு அப்போ அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு தெளிவாக இருக்கும் நினைக்கிறேன் மற்றபடி அவர் நான் ரெண்டு விஷயம் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் எனக்கு சென்று சில அணுகுமுறை மாற்றங்கள் இருக்குது அணுகுமுறைகள் இருக்குது நான் ஒரு வலையில் அபாவித்தனமாக நடந்திருக்கிறேன்னு எனக்கு சரியாக தெரியலை ஆனால் நான் நம்பி ஒரு கூட்டமைப்பாக நாங்கள் இருந்தாங்க கூட்டமைப்பாக செல்விடன் கூடி பேசி ஒரு இணக்கத்துக்கு வந்தால் தமிழ் மக்கள் சார்ந்து ஒரு நலன் கிடைக்கும் ஏற்கனவே நாங்கள் தெற்கத்தி ஆதிக்கத்துக்குள்ளே மாட்டிட்டோம் போயிட்டோம் அதிலிருந்து தலைமை தமிழ் தலைமை என்றதை நான் சொல்ல தமிழ் தமிழ் தலைமைக்குள்ளே கட்சி உள்ளூராட்சி மன்றங்களே நிர்வாகம் இருக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் என்னுடைய முயற்சி எடுக்கப்பட்டது ஆனால் மத்திய அரசியல் குழுவுக்கு மட்டுமல்ல என்ன பொறுத்த எல்லா செயல்பாடுகளும் எங்களுடைய தலைமை என்று சொல்லக்கூடிய ஏழட்டு பேருக்கு நான் எல்லாமே பகிர்ந்து தான் வந்திருக்கிறேன் ஆகவே மத்திய குழுவை அதில் ஒரு சொல்கிறேன் நடாத்தக்கூடியது அதாவது விரும்பி போடுற நீங்கள் விரும்புவதோ தமிழரசு கட்சியுடன் நீ இணைந்து நினைந்து செயற்படுவதன் மூலம் தமிழ் தேசியத்திற்கு மேலும் வலி சேர்க்க வேண்டும் என்பதில் நாமும் விருப்பம் கொண்டுள்ளோம் எனவே எதிர்வரும் உள்ளாட்சி தேர்தல் சம்பந்தமாக நடைமுறை சாத்தியமான வகையில் எமது கூட்டணியுடன் பேச்சுக்களை கூட்ட எமது கூட்டணியுடன் நான் கூட்டணியுடன் பேசுகிறதுக்கு நான் கேட்கவும் இல்லை எழுதவும் இல்லை நான் கேட்டது கூட்டமைப்பாக இருந்த முன்னாள் கட்சிகள் இப்போ இருக்கிற கட்சிகள் அது தொடர்ந்து இருக்கலாம் அப்போ நடாத்தக்கூடிய நடத்து கூட்டணியுடன் பேச்சுக்களை நான் கேட்கல நடாத்தக்கூடிய தீர்மானம் ஒன்றை தமிழரசுக் கட்சி மத்திய செயற்குழு மீண்டும் கூட்டணியோடு பேசுகிறதுக்கு மத்திய செயற்குழு தீர்மானம் எடுத்து அறிய தெரியல அது பற்றி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நிறைவேற்றி குழுவில் பேசி தாதமான பதிலை தங்களுக்கு அறியத்தருவோம் என்பதே இருக்குது உங்களுக்கு எல்லாம் எனக்கு தெரியும் இது கொஞ்சம் நாளைக்கு முன்னமே இவர்களில் ரெண்டூறு பேர் நாங்களும் எட்டு பேர் வந்துட்டோம் இப்போவே தெரியன்ட்டு எனக்கு தெரியலை சரியா கணக்கு தெரியலை உங்களுக்கு தான் தெரியும் அது எட்டு பிரிக்கலாம் அஞ்சு பேருக்கலாம் ஏழு பிரிக்கல அவனால் தெரியாது அதை பற்றி இல்லை ஆனால் அவர் ஒரு நாள் சொன்னவர் பெரியவர் நாங்கள் எல்லாம் போட்டோம் தமிழேஜு கிடைக்கிறோம் எங்களோட சேரலாம் அவன் அப்போவே நான் யோசிச்சேனே ஆனால் ஒற்றுமையாக இருந்து நாங்கள் பதில் சொல்லலை தமிழரசு கட்சியை மலிலப்படுத்தி கீழேக்கு கொண்டு போக யாராலேயே முடியாது ஆனால் சித்தாரன் அவரை பொறுத்தவரை நான் அவருக்கு நெடுகவே சொல்கிறேன் நீங்களும் தமிழரசு கட்சிக்காரன் கட்சியின் நலந்து அந்த சிந்திக்க வேண்டிய சொன்னேன் என்ன அவர் பூர்வீகம் எல்லாம் தமிழரசு தான் ஆனால் இல்லை கூட்டணியில் நீங்கள் யாரையும் வச்சிருக்கிறோம் நாங்கள் வர முன்னாடி இல்லை அதுல அவரை ஒன்று சொல்கிறார் மத்திய அரசு நான் மத்திய செயற்குழுவை வைக்கிறதா இல்லையன்றது என்னுடைய இன்டர்னல் மேட்டர் உலகம் என்றாலும் நான் இப்போ உண்மைந்தேதி மத்திய செயற்குழு சௌரமிப்பில்லை கூட்டணியோட கூட்டி வைக்கிற எங்களுக்கு கிடையாது கூட்டமைப்பாக இருக்கிறன்றது மற்ற மத்திய செயற்குழுவில் நான் ஒன்றாந்தேதி பேசு என்கிட்ட அப்படி சொ கேட்டு ஒரு மண்பளை சொன்னால் தான் எனக்கு தெரியும் எங்கட கட்சியில் கட்சி தலைமையில் நாங்கள் ஒழுங்காக இருக்கிறவங்களுக்கு இல்லையென்றால் அப்படி அப்படி ஒன்று வந்தால் வள்ள சொன்ன மாதிரி கடை விரிச்சன் கொள்வார் இல்லை என்று வள்ள போய்கொண்டே இருப்பார் நிச்சயமா அதில் எனக்கு இது இல்லை எந்த ஆட்சியும் இப்போ தான் இருக்குது மத்திய சொற்கள் உண்டாத்தான் இருக்குது வெளியில் யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை சும்மா பேசுகிறது எழுதுறது எல்லாம் நடக்குது ஆனால் நாங்கள் எதிராக பிசைனாங்க இப்போ சொல்கிறேன் சுதந்திரோ சுதந்திர சமாந்திரமாக எல்லா வேலையும் தெரியப்படுத்தி ஒற்றுமை குறிப்பாக ரெண்டு பேரும் மற்றவைய விடுவோம் சுதந்திரம் நூறு விதம் நான் ஆதரவு நீங்கள் இதை தொடர்ந்து பிசை கொண்டு சொல்வது அது சுதந்திரம் அதே மாதிரி சொல்லி என்ன சொன்னேன் அது தொடர்ந்து அந்த விஷயம் தொடங்கின அவன் அன்றாலும் அவரை கேட்குறார் மத்திய குழுவி உனக்கு அதிகாரம் இருக்கா அல்லது உனக்கு நம்பிக்கை இருக்கா அவருக்கு சொல்லென்னு கேட்டால் சொல்லிவிடுவேன் நான் அதை கேட்டு சொல்ல அப்படியான ஒரு அணுகுமுறை ஒற்றுமைக்கு வித்துடாது நான் இப்போவும் சொல்கிறேன் இன்னும் ரெண்டு பேர் நிற்கினோம் அந்த முதலாவது என்னோட நாங்கள் பேசுகிறது சுரேஷ் மற்றது செல்வத்தோட என்ன கதைச்சேன் நான் அங்கே மன்னாரில் போய் கதைச்சேன் நான் அவரும் ஆதரவு தான் சொன்னவர் இப்போ ஒரு வகையில் இந்த டிடிஎன்ஏன்றது நான் செல்லோ ப்ளாட் இந்த கட்சி நினைக்கிறேன் நான் அதாலே அவர்களுக்கு ஒரு அதிகாரம் இருக்கலாம் எவ்வாறாயினும் அந்த வகையில் இருக்குது நாங்கள் தனித்து பெற்றது இன்னும் கொண்டு அவர் எழுதியிருக்கிறேன் இப்போ உங்களுக்கு மேலே நான் பார்த்தேனா நீங்கள் தானே தனியாக போனால் கழுவாஞ்சிக்குடி கழுவாஞ்சிக்குடி கூட்டம் இருபத்தி ஜ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஏழாம் தேதி கழுவாஞ்சிக்குடியில் அடுத்த தமிழரசு கட்சியில் மத்திய சேர்க்குழு கூட்டம் அந்த கூட்டத்தில் எடுத்த அறிக்கை என்ன டே இப்போ நான் உங்களுக்கு முன்னாலே வாசி அதில் வியாதிக்கப்பட்டது தனியாக போகிறதா உண்டா போகிறதா ரெண்டுலாம் வியாதிக்கப்பட்டது இப்போ கடைசியா திரு சுதந்திரன் தெரிவித்த கருத்தில் தமிழரசு டெலோபிளோட் கட்சிகளை தேர்தலில் நின்றால் கட்சிகளாக தேர்தலில் நின்றால் கூடுதலான ஆசனங்களை பெற முடியும் திருவாளர்கள் அடைக்கலநாதன் சித்தார்த்துடன் ஏற்கனவே பேசியுள்ளேன் நாம் தமிழ் தேசிய கூட்டமைப்பாகவே போட்டியிடுகிறோம் தமிழ் தேசிய கூட்டமைப்பான்வையை போட்டியிடுகிறோம் இப்போது இருக்கும் முறைக்கு இதுவே நல்ல முறையாக அமையும் நான் தனித்தன்று பேசவில்லை தீர்மானம் ஒவ்வொரு மாவட்டத்திலும் கற்றுக்கொண்ட பாடங்களில் கண்ட அனுபவம் தான் நாம் தற்போது சிந்திப்பது மூன்று சின்னங்களில் கேட்போம் மற்றவர்களோடும் பேசலாம் இலங்கை தமிழரசுக் கட்சி இவ்வாறாக தீர்மானிக்க வேண்டும் இதுதான் முடிவு நாங்கள் தனிச்சு போகிறோம் கூட்டம் போய் உடைக்கிறோம் அப்படிலாம் சொன்னாங்களோ பேச இல்லையே இது அறிக்கை சரிதானே அப்போ இது இது நான் தெளிவாக சொன்னேன் என்னென்றால் துரதிர்ஷ்டவசமாக ஒன்று நடந்தது அதாவது இந்த தீர்மானம் சொல்லி முடிகிறதுக்கிடையில் கூட்டங்கள் சொல்ல முடிகிறது கிடையில தமிழசு கட்டி தனி வழியை போகுது கூட்டமை உடைச்சி போடுவோன்னு எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து சந்தர்ப்பத்தை பார்த்து கொண்டிருந்த மாதிரி தோங்கினா அது தீயாக பரவி தமிழக கட்சி தனியாக கூட்டமைப்பை உடைச்சு கூட்டமை உடைக்கல எனக்கு கூட்டமை உடைக்கிறேன்னு கிடையாது இப்போ கூட்டமைப்பாக இருக்கணும்னு நின்று முயற்சிக்கிறேன் ஆக அப்படி ஒரு கருத்தை மாதிரி சொல்லியிருக்கேன் இப்போ நான் சொல்கிறது அரைக்க புத்தகத்தில் இருந்து அதுக்காக தான் நான் இந்த இந்த கலந்துரையாடல ஊடக சந்திப்பை இங்கே வச்சன ஆஃபீஸில் தமிழரசு கட்சி அப்படி கேட்டேன் இப்போ மாவையை கேட்டேன்னு சொல்ல மாவை சாட்டி சொல்லிடாது அப்படியே நான் சொல்ல மாட்டேன் என்ன தெரிய அவன் நான் இல்லைன்னு சொல்ல அவையே நான் மறதளிக்கிற எண்ணம் என்ன கிடையாது அவையோட போராடுற எண்ணம் கிடையாது நான் எனக்கு மறுபடியும் சொல்கிறேன் நான் வன்னியசிங்கம் ஆலசுந்தரம் காலத்துலேருந்து வந்துடுவான் உங்களுக்கு அவன் எப்படி தெரியா கேள்விக்கு மறுபடி எப்படி சொல்கிறேன்றது நான் படிச்சுட்டு தான் இருக்கிறேன் அப்படி நான் சொல்லல நான் இப்போது கௌரவமாக தானே போனேன் நான் இப்போ அதான் சொன்னேன் முதலில் நாங்கள் ஒருவேளை நான் அப்பாவித்தனமாக நடந்துட்டோன்ற ஒரு எண்ணம் எனக்கு வருது ஆனால் இப்போ நான் அப்பாவிதான் எனக்கு தமிழ் மக்களுடைய நிலம் தான் தெரியுது எனக்கு ஒன்றும் தேவை நான் தேர்தலில் பங்கு பெற்ற இல்லை ஆனால் கட்சி கூட்டமைப்பு ஒன்றாக இருக்கணுன்னுறதுல எனக்கு தெளிவான எண்ணம் இருக்குது சரி எல்லாத்தையும் தேவைட்டாலும் நான் இப்போ தானே முயற்சிக்கிறேன் நான் இப்போ தானே இப்போ முயற்சிக்கிறேன் இப்போ அவர் சேர்த்துனா இவர் சேர்த்துனா இப்ப உங்களுக்கே தெரியுமா எத்திரியை பிறகு கூட்டணிகள் எத்தனை இருக்கிறது தெரியுமா உங்களுக்கு தெரியல எனக்கு தெரியும் ஆனால் அது என்ன உரிமை கூட்டணி சேர்க்கிறேன் நான் அது சவால் கொடுக்குறேன் ஆனால் சித்தார்த்தன் அவர்கள் நான் மதிப்பெண் சொல்கிறேன் நான் அப்படி சொல்ல நீங்கள் கூட்டணி அமைப்பதுக்கு நான் எதிர்ப்பு அல்லது ஏமாற்றம் நான் சொல்ல நான் சொன்னது நாங்கள் வழி பேசி கொண்டிருக்கும் போது இப்படி ஒன்று செய்தது அதிலேயே நினைத்திருக்கிறேன் நான் சித்தாத்திர வெள்ளிக்கிழமை சாந்திக்கிறேன் வெள்ளிக்கிழமை சாந்திக்கிறேன் ஞாயிற்றுக்கிழமை மன்னாரி போகிறேன் அப்போ அதை சொல்லியிருக்கலாம் தானே ரெண்டு பேரும் சொல்லியிருக்கலாம் தானே அப்போ ஏன் சொல்ல இல்லை மறுத எங்களை தவித்து தானே ஒரு கூட்டம் பிரச்சனைகள் ஏன் ஒரு நாங்களோட கட்சியை நினைச்சல நீங்கள் அழைச்சிருக்கிறேன் இப்போ வைக்கிற நீங்கள் அப்போவே கூப்பிட்டுருக்கலாம் தானே நான் தானே வாரணையும் கூட வீடு வழியா தமிழரசு கட்சி மற்றது பாரிய கட்சி அரோ அரோ ஒரு ஊடியாவில் இல்லை கேட்டவ அது சொல்லிடுறேன் நீங்கள் என்ன என்பிபி பயந்தோ அப்படி கூப்பிட்டு போனீங்க நான் சிவஞானம் முதலாக சொல்கிறேன் நான் தந்த செல்வா என்ற வழியில் வந்த நான் அந்த கொள்கையோடு வந்த நான் தலைவர் என்ற கொள்கையோட இன்றைக்கு நிற்கிறேன் நான் எனக்கு பயன் கிடையாது எந்த கட்சிக்கும் பயன் கிடையாது அதுக்காக பயந்து யாருக்கும் பயந்து நாங்கள் கூப்பிட்டு இல்லை ஆனால் தமிழர் நலன் சார்ந்து இனம் சார்ந்து அதில் எழுதியிருக்கிறேன் கணக்கழுதுல அடியாக நான் நிர்வாகி சும்மா கண்டிரண்டு கழுகுறேன் ஒரு பக்கத்தில் எழுதுவேன் கூடுதலாக ஒரு பக்கத்தில் எழுதுவேன் கிடையாது ஒரு பக்கத்தில் எழுதுவேன் இங்கே பார்த்துட்டு போய் இங்கே பாலியாருக்கு ஜனாதிபதிக்கு ஒரு பக்கத்தில் தடைக்க முடியுங்க அதில் முழுக்கலையும் சேர்த்துருக்குறேன் ஆனால் நான் உன்ன மட்டும் சொல்கிறேன் நான் இன்னும் முறிக்க விரும்பினேன் அவர் போட்டி போட்டு இப்போ உதாரணத்துக்கு நான் உண்மையாக ரெண்டு ஒரு இருபத்தி ஏழாம் தேதி என்று ஒரு கடிதம் வழங்கினால் அந்த கடிதம் கிடைக்கல தயந்து மாதிரி சொன்னவர் ஆனால் அந்த கடிதம் நான் பதிவு அனுப்பினேன் இது இருக்குது அப்போ இதெல்லாம் முரண்பாட்டுக்கு வளர்க்கக்கூடாது ஆனால் நல்ல நோக்கம் இருக்காதுல்ல நாங்கள் உண்டாக செய்யணும் போன்றது நோக்கம் இருக்குது அதை நான் உடன்படணும் இப்போ நான் என்ன சொன்னார் அதில் மறுபடி உரிய நேரம் வரும்போது இந்த உடையம் பற்றி நாம் கலந்து என்பதையும் தெரிவித்து உரிய நேரம் என்று எங்களுக்கு தெரிந்தேன் இப்போ நீங்கள் இது உரிய நேரம் என்றால் அது உரிய நேரமாக இருக்கும் சரிதானே எங்களுக்கு உரிய ஆனால் மாறுபட்ட கருத்து இல்லையே நான் மாறுபாடு கேட்கலையே இதுக்கு சிக்கல் இருக்குது நான் இப்போ சொல்ல விரும்ப இந்த கடிதத்துக்குள்ளேயே சிக்கல் இருக்குது இந்த கடிதத்திலேயே சிக்கல் இருக்குது அது மாதிரி விஷயம் நான் கலைக்க விரும்பவில்லை இரண்டாவது கூட்டு அவள் நல்ல நோக்கம்ன்றபடியே நாங்கள் நான் மறக்கல ஆனால் ஏதாவது மறுத்தனா இதில் இந்த பதிலில் கஜேந்திரகுமாருடைய முன்மொழிவோ அல்ல முயற்சியை நான் எதிர்த்து இருக்கிறேன்னா நான் தனியாக முடிவெடுக்கலை எல்லாருக்கும் அறிவுச்சி சொல்லித்தான் செய்கிறேன் எங்கட தலைமையில் ஒவ்வொருக்கும் தெரியும் இந்த கடிதம் கூட நடக்கடியாக போகும் வாட்ஸ்அப்பில் எல்லாருக்கும் போகும் அப்படித்தான் நிர்வாகம் செய்கிறோம் ஆனால் இதுக்கு மேலே நாங்கள் கட்டினா ஒற்றுமையாக எதை நான் நோக்கி பயணிக்கிறனோ அது பிழைக்கக்கூடாது ஏன்னா சித்தார்த்தன் கூட நான் தெளிவுபடுத்தின தவிர அவர் முரண்பட இல்லை முரண்பட தேவையும் இல்லை ஏன்னா ஏதோ ஒரு கட்டத்தில் என்னதான் பிச்சு கொடுக்கினாலும் தேர்தல் முடிய தமிழில் இனம் சார்ந்த கட்சிகளோடு ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர வேண்டிய தேவை எல்லாருக்கும் இருக்கும் எல்லாேருக்கும் இருக்கும் ஆனால் தமிழரசு கட்சியாக சில்லறை கட்சியுள்ளார் அதை நாங்கள் நான் மத்திய செயற்குழு சொல்கிறதுக்கு மத்திய செயற்குழு கட்டு சொல்லக்கூடிய அவசியம் இல்லை அப்படி தான் தான் எழுதிக்கிறாங்க நான் எழுதுறேன் நீ வா என்ன என்ன நினைக்கிறீங்க நீங்கள் இப்போ நாங்கள் சேர்ந்துட்டேன் நீ வா என்று சொல்றது என்ன இல்லை அதில் என்ன அர்த்தம் அது சொல்லுமா நாங்கள் சேர்ந்துட்டேன் இது ஒன்று கேட்க ரிப்ளை வேணும்

சித்தார்த்தன் கேட்டுக்கொள்கிறபடி ஒன்பதாம் தேதி அவருடைய கடிதம் சமர்ப்பிக்கப்படும் மத்திய செயற்குழு என்ன முடிவெடுக்கணும் உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும் எனக்கு தெரியும் நான் என்ன தீர்மானிக்கிறேன் இது எல்லாரும் நினைக்கிறோம் அது எல்லோரும் சித்தார்த்து நான் சொல்லுறேன் ஓ அதே சே சமர்ப்பிக்க போகிறது அவர் கேட்டதுக்காக அவர் சொன்னதுக்காக அந்த மாதிரி மணி சொல்லுவார்